என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனையை உன் சாயப்பா நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். உன் வாழ்வை கலங்கடித்த அந்த பிரச்சனைக்கு முடிவு என்னிடமிருந்தே உனக்கு கிடைக்கும். இந்த முறை என் சன்னதிக்கு நீ வரும்போது நீ விரும்பிய வரத்தையும் நான் அளிப்பேன். அந்த பிரச்சனைகளை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே சமாளித்து முடித்து விட்டாய். அந்த வினைகளை நேர்மறையாக நீ கடக்க முயற்சி செய்ததன் விளைவாக அந்த பிரச்சனை சம்பந்தமாக நீ வேண்டிய வரத்தை உனக்கு நான் வழங்கப் போகிறேன். உனக்கு இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். உன் கர்ம வினைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். நீ பட்ட துன்பங்கள் போதும் என் தங்கமே. உன்னோடு இந்த சாயப்பா நான் இருக்கும்போது நீ கலக்கம் கொள்ளாதே. உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் வெளி தோற்றத்தில் புன்னகைத்து பழகு. அது காலப்போக்கில் உண்மையாகவே உன் உள்ளத்திலும் மகிழ்வை உண்டாக்கும். ரசனை என்பது அவரவர் விருப்பு வெறுப்பை பொறுத்தது. விடை தெரியாத ஆறு கேள்விகள் என்ன என்று உனக்கு தெரியுமா? எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லாதவர்கள் திடீரென அகால மரணமடைவது ஏன்? யாரையும் காயப்படுத்திவிடக்கூடாது என்று கவனமாக இருப்பவர்கள் அதிகமாக காயப்படுத்தப்படுவது ஏன்? சுற்றமும் நட்பும் ஏராளமாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் தனிமைப்படுத்தப்படுவது ஏன்? இளகிய மனதோடு பிறருக்கு உதவியவர்கள் ஏமாற்றப்படுவது ஏன்? எந்தவித வீண் செலவும் செய்யாதவர்கள் சிலர் பொருளாதாரத்தில் நலிவுற்று இருப்பது ஏன்? அகம்பாவமும் ஆணவமும் அலட்சிய மனோபாவமும் கொண்ட சிலர் செல்வந்தராக இருப்பது ஏன்? அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே விடை நம் பிராப்த கர்மா. இது சாமானியர் அனைவருக்கும் பொருந்தும். விசேஷமாக சரணாகதி செய்து மோட்சத்தை எதிர்பார்க்கும் அனைவருக்கும் இதன் மூலம் பகவான் நம் கர்மாவை கழித்து கொடுக்கிறார் என்று அர்த்தம். இன்னொரு பிறவி எடுத்து கழிக்க வேண்டியதை பகவான் பரம கருணையோடு இந்த பிறவியிலேயே கழித்துவிட்டு தன்னை வந்து சேரும்படி செய்கின்றான். இதன் காரணமாக சரணாகதி பண்ணியவனின் துன்பங்கள் பல மடங்கு பெருகியது போல தோன்றலாம். ஆனால் அதுவும் பகவானின் பெரும் கருணையே. இது புரிந்த சரணாகதனுக்கு இந்த துன்பங்கள் எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. ஒலிம்பிக் பந்தயத்தில் தங்கப்பதக்கம் பெற ஒரு விளையாட்டு வீரர் எத்தனை தியாகங்கள் செய்கிறார்? ஒரு நாலு வருடம்தான் அதற்கு மதிப்பு. அதன் பிறகு உலகம் அவரை மறந்து போகும். அந்த அல்ப விஷயத்துக்கே இந்த பாடுபட மனம் இசைகிறது என்றால் நிரந்தரமான ஆனந்தத்தை பெற ஏன் சிறு துன்பங்களை மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? இந்த கண்ணோட்டத்தில்தான் கண்ணன் கீதையில் சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக பாவிக்க வேண்டும் என்கின்றார். உனக்கு இன்பம் ஒன்று வந்தால் நன்றி சாயப்பா, கோடான கோடி நன்றி சாயப்பா என்கிறாய். இதே ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்றால் ஏன் சாயப்பா உங்களுக்கு கண் இல்லையா என்று என்மேல் திரும்பி நீ கோபப்படுகிறாய். இது நியாயமா சொல்? நீ கேட்பது தற்காலிக சந்தோஷத்தை, ஆனால் நான் உனக்கு தர இருப்பது நிரந்தரமான சந்தோஷத்தை. அதனால் எல்லாம் தாமதமாகிறது.
கொஞ்சம் பொறுத்துக்கொள். அனைத்தும் நல்லபடியாக உனக்கு சாதகமாக நடக்கும். இது உன் சாய் தேவனின் என் சத்திய வாக்கு. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்?